Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். விஜய் தன்னை விட ஒரு பிரபலமான முகத்தை கட்சிகள் சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பார் ஒன்று. இன்னொன்று, ஒரு புதிய கட்சிக்குள் போய் இவர் நினைத்தது மாதிரியான செயல்பாடுகளை எல்லாம் செயல்படுத்திட வேண்டும் என்பது அவருடைய எண்ண ஓட்டத்திலேயே இல்லை. ஆதவ் அர்ஜுனை பொறுத்தவரையில ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் சேர்ந்ததே அவருடைய அஜெண்டாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வளைத்துக் கொள்ளலாம் என்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டோடு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் சேர்ந்தார். கொஞ்சம் வளைக்கவும் செய்தார், இல்லை என்றெல்லாம் நாம் மறுத்துவிட முடியாது. அந்த இடத்தில் அண்ணன் திருமாவினுடைய ஆளுமை கேள்விக்குறியானது. அண்ணன் திருமாவினுடைய நம்பகத்தன்மை என்பது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கத்தான் வேண்டும். இப்போது அதிமுக பலகீனப்பட்டிருக்கிறது. அதிமுகவிலே ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கிறது. இவர் ஒரு அறிவார்ந்தவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய பணபலம் பொருந்தியவர் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு ஒரு விளையாட்டுத் துறையில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படிங்கிறத தாண்டி அவர் பல்வேறு அந்த ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன்ல வேரியஸ் பொசிஷன் கேரி பண்றாரு. அப்போ அந்த நிலையிலிருந்து அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் அதிமுகவில் கொடுக்கப்படலாம். விளையாட்டு மேம்பாட்டு அணின்னு திமுகவுல கொண்டு வந்துட்டாங்க. அதிமுகவுல அந்த மாதிரி அணி இன்னும் புதிதாக கட்டப்படலை. அதனால அந்த அணியை கொண்டு வந்தால் விளையாட்டு மேம்பாட்டு அணிக்கு இவரை செயலாளராக நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எடப்பாடி பழனிசாமி இடத்துல இருப்பதாக செய்திகள் உலா வருகின்றன. அவருக்கு அதிமுக தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவர் வந்து திமுக எதிர்ப்பு என்று பிரதானமாக பேசக்கூடியவர், வாரிசு அரசியலை எதிர்த்து தொடர்ந்து பேசுவதாக சொல்லிக் கொள்பவர். அப்படின்னா நீங்க அதிமுகவுல வாரிசு அரசியல் இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஜெயக்குமாரனுடைய மகன் யாரு? கடந்த காலத்துல ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றிருந்த ஓபிஎஸ்சினுடைய பையன் யாரு? இன்றைக்கு மாநகராட்சிக்கு அதிமுகவின் சார்பில் தலைவராக இருப்பவர் யாருடைய பையன்? இப்படியெல்லாம் பல கேள்விகள் இருக்கு. ஆனா திமுக எதிர்ப்பு என்கிற புள்ளியிலிருந்து அவர் அதிமுகவில் சோபிக்க முடியும். அதிமுக என்பதே திமுக எதிர்ப்பால் உருவான இயக்கம் தான். திமுக எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக வைத்துக் கொண்டு இயங்குகிற இயக்கம் தான். அந்த நிலையிலிருந்து அவரால் அங்கே சென்று இலகுவாக பயணிக்க முடியுங்கிற ஒரு சூழல் இருக்கிற போது அவருக்கு அதிமுக சரியான சாய்ஸா இருக்கும். இன்னொன்னு, விஜயோடு நெருக்கமாக நட்பு பாராட்டுகிறார். விஜய் அந்த விழாவுக்கு அழைத்து வந்து சர்ச்சைக்குரிய வகையில் அந்த மேடையில் அவர் வெளிப்பட்டதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அவர் வெளியேற்றப்படுவதற்கான இடைக்கால சஸ்பெண்ட் தான் பண்ணாருன்னு நினைக்கிறேன் அண்ணன் திருமா. இவர் தான் நான் இல்ல இல்ல இனிமே இந்த கட்சியில இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியேறி போனாரு. அப்ப அந்த சூழலை உருவாக்கிய அந்த மேடை இருக்குல்ல, அதற்கு விஜயை அழைத்து வந்து விஜய்க்காக அந்த மேடையை உருவாக்கியதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினதுல ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. இப்ப விஜயுமே என்ன அரசியல் பேசுறாரு அப்படின்னா, அதிமுக எதிர்ப்பு அரசியல் பேசுறாரா இல்ல திமுக எதிர்ப்பு அரசியல் பேசுறாரான்னா, அவர் நூறு விழுக்காடு திமுக எதிர்ப்பு அரசியல் தான் பேசுறாரு. பல விஷயங்கள்ல அவரு அதிமுகவோடு ஒத்த மனநிலையில் தான் இருக்காரு. அப்ப அதிமுகவையும் தமிழக வெற்றி கழகத்தையும் இணைப்பதற்கு ஒரு இணைப்பு பாலமாக ஆதவ் அர்ஜுன் இருப்பார் என்றுதான் நான் உறுதியாக நம்புறேன். இப்ப அதிமுக உள்ளார போயிட்டா இலகுவாக விஜயோடு ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, விஜயை லாபகமாக எடப்பாடியோடு கொண்டு வந்து இணைப்பதற்கு அவர் ஒரு காரணகர்த்தாவாக இருப்பார். எனவே அதிமுகவுக்கு அவர் போவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கிறது. அது அவருக்கு சரியான கட்சியாகவும் இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
நீங்க சொன்னது போல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆஹ் ஆதவ் அர்ஜுனா போக போறார், இணைய போறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருந்ததுனால திடீர்னு அதிமுகவுல சேர போறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் வெளிவர்றது. இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு வேலை செஞ்ச பிரசாந்த் கிஷோர் அவர்களும் இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் அந்த பீரியட்ல திமுகவுல தான் இருந்தாரு. இப்ப வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுல இணைய போறாங்க அப்படின்னா வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பாக்க.
இல்ல, பிரசாந்த் கிஷோரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக டைப் பண்ணதே அந்த தேர்தல் யுக்திகள் வகுக்க வேண்டும் என்பது ஒரு பிரதானமான நோக்கம் இல்லை. பிரைமரி நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் கமலஹாசனோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்னு சொன்னாங்க. கமலஹாசனுக்காக வேலை செய்ய போறாரு அப்படின்னு சொன்னாங்க. கமலஹாசன் ஒரு திரை பிரபலம், அது ஒரு பக்கத்துல இருக்கட்டும். அடுத்து அவர் வந்து அதிமுகவுக்கும் நாங்க வந்து தேர்தல் வேலை செய்ய போறோம் அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாம் அடிபட்டது. இப்ப அதிமுகவுக்கு ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போய் பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது. அவரு அந்த பணியை அவர்கள் செய்தால் அதிமுகவுக்கு அது ஏதாவது ஒரு வகையில் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து, எங்க இவரை விட்டாதானே அங்க போக முடியும். ஏன்னா அவர் பீகார்ல வந்து முதலமைச்சருக்கு வேலை செய்ததா சொல்றாரு, மம்தா பானர்ஜிக்கு மேற்கு வங்கத்துல வேலை செய்ததா சொல்றாரு, பல முதலமைச்சர்களுக்கு வேலை செய்ததாக ஒரு பெரிய அந்த நேரத்துல ஒரு பெரிய பிம்பம் இருந்தது. ஆனா அந்த பிரசாந்த் கிஷோரே அதுக்கப்புறமா பீகார் தேர்தல்ல என்ன லட்சணத்துல ஓட்டு வாங்கினாரு அப்படிங்கிறத நாம பார்த்தோம். நீங்க வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லி ஒரு கட்சியை வெற்றி பெற வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அப்ப உங்க கட்சியை ஏன் அந்த வியூகத்தை பயன்படுத்தி வெற்றி பெற வைக்க முடியலன்ற கேள்வி இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய பார்வையாக தான் இருக்கு. அப்போ ஜெயிக்கிற பக்கம், அதாவது வெற்றி பெறுகிற பக்கம் நின்று கொண்டு நான் தான் வெற்றி பெற வைத்தேன்னு பேசுகிற ஸ்ட்ராட்டஜி தான் பிரசாந்த் கிஷோருடைய ஸ்ட்ராட்டஜி. மாறாக வீக்கா இருக்கிற ஒரு செக்ஷன்ல போய் இவர்கள் வியூகம் வகுத்து அந்த செக்ஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணி அந்த கட்சியை ஜெயிக்க வைக்கிறது இருக்குல்ல, அந்த வேலையை இவங்க செய்யல. இயல்பாகவே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு இருக்கு, ஏடிஎம்கேல ஒரு தலைமைக்கான வேக்கம் இருக்கு. அப்போ எதிர்த்தரப்புல இருக்கிற திமுக அவர்களோடு இணைந்தால் வெற்றி வாய்ப்பு என்பது எளிதாக இருக்கும் அப்படிங்கிறத கணித்து தான் அவர்களோடு ஒரு டைஅப்க்கு பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் தயாரானாங்க. திமுகவுக்கு என்னன்னா, இவர் ஒரு வியூக வகுப்பாளர்ன்றாங்க, இதை அதிமுக பயன்படுத்திடக்கூடாது, எனவே அதை தூக்கி உள்ளார வச்சுக்குவோம் அப்படிங்கிறதுனால அவங்க அதை அகாமடேட் பண்ணி போனாங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து வியூகம் வகுத்து கொடுத்தது, அதாவது வியூக வகுப்பாளர்களை அழைத்து வருவதற்கே வியூகம் வகுத்தது வந்து ஆதவ் அர்ஜுன் தான். ஆதவ் அர்ஜுன் கடந்த காலத்துல திமுகல தான் இருந்தாரு. அவர் வந்து விடுதலை சிறுத்தையில் அரசியல் ரீதியாக வெளிப்படுகிறவரை அவர் திமுகல இருந்தாருங்கிற செய்தி யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அவர் எங்காவது திமுகவினுடைய மேடைகளில் தோன்றினாரா? யாருடைய முகமாவது அவருக்கு நினைவு இருக்கிறதா? இல்ல. அப்போ அவர் திமுகவுல இருந்து அப்ப பணியாற்றினாரு, இப்ப அதிமுகவுக்கு வந்து பணியாற்றுறாருங்கிற கேள்வி அங்க இயல்பாகவே இல்லை. அன்றைக்கு அவர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம், உள் உள்ளுக்குள் இருந்து கொண்டு திமுகவுக்கு வேலை செய்திருக்கலாம், அது தெரியாது. இப்போது வெளிப்படையாக விசிகாவுக்கு வந்தார், விசிகாவுக்கு பிறகு அதிமுகவுக்கு போக போகிறார். அப்ப அதிமுகவுக்கு போய் அவர் இயல்பா வேலை செஞ்சுதானே அவன் அதிமுக கட்சியில சேர்ந்துட்டாருன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து அதிமுகவை ஸ்ட்ரென்தன் பண்ணி பிரசாந்த் கிஷோரால் அதிமுக வெற்றி பெற வைக்க முடியும்னா உண்மையிலேயே பிரசாந்த் கிஷோருடைய வியூகம் வெற்றி பெறுகிறதுன்னு நம்ம ஏற்கத்தான் வேணும். ஏன்னா அதிமுகவுக்கு இப்போது இருக்கிற நிலைமை, அதிமுக என்ன நிலைமையில இருக்கு? தன்னுடைய கட்சியே காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். நாளுக்கு நாள் வீக் ஆகிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி எதற்கும் வளைந்து கொடுக்காமலேயே இருக்கிறார். சசிகலா தரப்புக்கும் வளைந்து கொடுக்கல, டிடிவி தினகரனுக்கும் வளைந்து கொடுக்கல, அதே நேரத்துல ஓபிஎஸ் தரப்புக்கும் வளைந்து கொடுக்கல. இதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருக்கிற ஆளுமை பண்புன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஆளுமை பண்பு இல்லை. இந்த கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை விட்டு தர மாட்டேன். இந்த கட்சி வெற்றி பெறணுங்கிறது நோக்கம் இல்லை, நான் பொதுச் செயலாளராக இருக்கணும்ன்றதுதான் நோக்கம். இதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரதான குறி. அதை வைத்து அவர் காய் நகர்த்துகிறார். அவருக்கு தேர்தல் கணக்கு, தேர்தலில் வெற்றி தோல்வி இதெல்லாம் எந்த விதமான சிந்தனையிலும் அவரிடத்துல இல்லைன்றதுதான் நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர் வேட்பாளர் அறிவித்த அந்த நிலையிலிருந்து நாம பார்த்தோம். இப்ப என்ன அப்படின்னா, ஒருவேளை பிரசாந்த் கிஷோர் இந்த நிலையில் வந்து அதிமுகவை வெற்றி பெற வைப்பார்னா உண்மையிலேயே அவருடைய வியூகம் வெற்றி பெறும் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் ஒரு சூழல் வரும் என்று நான் உறுதியாக நம்பவில்லை. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் வேறு, பிரசாந்த் கிஷோர் போன்ற வியூக வகுப்பாளர்களினுடைய பார்வை என்பது வேறு. எது வேண்டுமானால் ஏறக்குறைய ஒரு பனிரெண்டிலிருந்து பதினைந்து சதவீதமாக இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் வாக்காளர்களாக இருக்கிறாங்கல்ல, அந்த வாக்காளர்களினுடைய மனநிலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த வியூக வகுப்பாளர்களுடைய வியூகம் பயன்படுமே தவிர தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்தில் இது ஒரு பெரிய பங்கை வகிக்கும் என்றெல்லாம் நான் உறுதியாக நம்பவில்லை.
ஆனா வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க திமுகவுல இருக்கும் பொழுது யாருக்கும் பெருசா தெரியல, ஒரு அடையாளமற்ற ஒரு நபரா இருந்தீங்கன்னா, இப்போ விசிகாக்கு வந்த பிறகு இருபத்தோரு நாள்ல உங்களுக்கு வந்து ஒரு ப-, பதவியெல்லாம் தராங்க, துணை பொதுச் செயலாளர் பதவியெல்லாம் தராங்க. அப்படி இருக்கும்போது நீங்க தெரிய வந்துட்டீங்க. இங்க இருந்து எதிர்கட்சிக்கு போகும் பொழுது இப்போ ஆட்டோமேட்டிக்கா அவருக்கான ஒரு இமேஜ் வந்து கட்டமைக்கப்படும்ல.
சார், அவருக்கான இமேஜ் ஏற்கனவே விசிகாலேயே பெரிய பிம்பம் ஆயிடுச்சு சார். புதிதாலாம் கட்டமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர் வந்து உலக பணக்காரர்கள் பட்டியலில் இடம்பெறத்தக்க ஒரு மனிதரினுடைய உறவினர், மருமகன், லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் அப்படிங்கிற அந்த பிம்பம் இருக்குல்ல, அதுவே அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய இமேஜ் அவருக்கு இருக்கு. அப்புறம் நான் சொன்னது மாதிரி பல்வேறு இதுல ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன்ல அவர் சேர்மன், செக்ரட்டரி இந்த மாதிரியான பொறுப்புகள்ல இருக்கிறார். இதுல அவருக்கு ஒரு அடையாளம். இப்ப அரசியல் ரீதியா ஒரு அடையாளம் தான் விசிகாவுக்கு வந்ததற்கு பிறகு அவருக்கு கிடைத்தது. அதை முழுமையா அவர் யூட்டிலைஸ் பண்ணாரு. நீங்க விசிகாவுல துணை பொதுச் செயலாளர்னு பாத்தீங்கன்னா ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு, எஸ் எஸ் பாலாஜி இருக்காரு, அண்ணா வன்னியரசு இருக்காரு, சகோதரி எழில் கரோலின் இருக்காங்க. இப்ப எழில் கரோலின் எல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. அவங்க துணை பொதுச் செயலாளரா இருக்கிறாங்கிறதே பல பேருக்கு தெரியாது. ஆளூர் ஷானவாஸ் வேணா மீடியாக்கள்ல வர்றாரு, சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. எஸ் எஸ் பாலாஜி சட்டமன்ற உறுப்பினரானதுக்கு பிறகுதான் துணை பொதுச் செயலாளர்னே தெரியும். அண்ணன் வன்னியரசு மட்டும்தான் அந்த கட்சியில துணை பொதுச் செயலாளர்னு தெரியக்கூடிய அளவுக்கு இருந்தாரு. ஆனா அண்ணன் வன்னியரசிய பின்னுக்கு தள்ளி துணை பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுன் இருக்காருங்கிறத பேசு பொருள் ஆக்குனார்ல, அதுல அவருக்கு ஒரு வெற்றி தான். அந்த கட்சிக்குள்ள போய் அரசியல் ரீதியாக அவர் அடையாளப்படுத்தப்பட்டதுல அவர் ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாரு. இப்ப அதிமுகவுல இயல்பாகவே அவருக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், இல்லைன்னா நம்ம மறுத்தரவே முடியாது. அவருக்கு இருக்கக்கூடிய பணம், ஏற்கனவே அவர் பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு அங்கீகாரங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நீங்கள் சொன்னதை போல இருபத்தி ரெண்டு நாள்லயே பொறுப்பு வாங்கினாரு. அவருக்காக கட்சியினுடைய கொள்கை கோட்பாட்டுகளை வளைத்துக் கொள்வதற்கு கூட கொஞ்ச நேரம் கட்சியினுடைய தலைமை தயாராக இருந்தது போன்ற ஒரு பார்வை தான் இருந்தது. அண்ணன் திருமா மனசுல என்ன நினைச்சாருன்னா நமக்கு தெரியாது. ஆனா வெளியிலிருந்து பார்ப்பவர்களுடைய பார்வைக்கு ஆதவ் அர்ஜுனை காப்பாற்றுவதற்காக அண்ணன் திருமா பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் விஷயத்துல ஒரு மிகுந்த அமைதியை அவர் கடைபிடிக்கிறாரு, ஒரு கனத்த மௌனம் அவரிடத்துல இருக்குங்கிறது இருக்குல்ல. அப்ப யார் இந்த ஆதவ் அர்ஜுன், எதற்காக இவ்வளவு மெனக்கடல்களை அண்ணன் திருமா மேற்கொள்ளணும்? அண்ணன் திருமா ஒரு மெஜஸ்டிக் லீடர்னு பேர் எடுத்தவர், ஒரு நம்பத்தகுந்த தலைவர் என்கிற இடத்தை பெற்றவர். அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான லீடர், ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ்மெண்ட் எடுக்கக்கூடிய லீடருங்கிற ஒரு பெருமையை பெற்றவர். அவர் வந்து ஆதவ் அர்ஜுனுக்காக இந்த அளவுக்கு மடங்கி போகணுமா, வளைந்து நெளிந்து கொடுத்து போகணுமான்ற அந்த கேள்வி இருந்ததுல. அப்ப அதுல அண்ணன் திருமா சிறுமைப்பட்டார் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அண்ணன் திருமாவினுடைய நடவடிக்கையால் ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் மறுக்க முடியாது. அப்ப அந்த வெளிச்சத்திலிருந்து அவர் வெளியில் வந்தார். இப்ப விஜயை கூட்டு ஒரு நிகழ்ச்சி, விஜய்க்கு வந்து முதல் பொது நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி தானே சார், வேற என்ன நிகழ்ச்சி இருந்தது? இப்ப விஜயினுடைய பிம்பம் எவ்வளவு பெரிய பிம்பம்? நீங்க அரசியல் ரீதியா விஜயை பார்க்க வேணாம். விஜய் வந்து ஒரு உச்ச நட்சத்திரம் சார். விஜய் வந்து ஒரு நிகழ்வுக்கு வருகிறார் என்று சொன்னால் அவருடைய ரசிகர்கள் அவர் என்ன பேச போகிறார், அவர் எதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு வருவார், அப்ப அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வெயிட்டேஜ் கிடைக்குது இல்ல, அது வேற யாருக்கும் கிடைக்காம ஆதவ் அர்ஜுனுடைய நிகழ்ச்சிக்கு தானே கிடைச்சது. அது திட்டமிட்டு செய்ததோ திட்டமிடப்படாமல் எதேச்சையாக அமைந்ததோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஆதவ் அர்ஜுனுக்கு ஏற்கனவே ஒரு புகழ் வெளிச்சம் இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்றெல்லாம் நீங்க சொல்லிவிடவே முடியாது. அந்த வெளிச்சத்தோடு அதிமுகவுக்கு வருகிற போது அவர் அதிமுகவில் முக்கியத்துவம் பெறும். ஆனா அதிமுக எந்த வகையில ப-, பலனடைய போகுது அந்த கேள்வி இருக்குல்ல. அதனால இப்ப ஆதவ் அர்ஜுன் போயிட்டாரு, அதிமுக வெற்றி பெற்றும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதிமுகவுக்கு என்ன பலன் ஆதவ் அர்ஜுனால் கிடைக்க போகிறது? சில கோடிகள் வேண்டுமானால் பணமாக கிடைக்கலாம். இந்த மாநாடு விடுதலை சிறுத்தைகளை நடத்தி கொடுத்தது மாதிரி தேர்தல் நெருங்குகிற போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா மாநாடு மதுரையில போட்டு ஒரு அட்டர் ஃபெயிலியர் ஆச்சு அதிமுகவினுடைய மாநாடு.
பல ஆயிரம் பேர் வந்துட்டு சாப்பிட முடியாம திரும்பி போனாங்க. சாப்பாடை தூக்கி ரோட்ல கொட்டினாங்க. அலங்கோல காட்சிகளாக அந்த மாநாடு நடந்து முடிஞ்சுது. அப்போ ஒரு மாநாட்டை கூட முறையாக நடத்த முடிகிற நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இல்லை. ஆனா இவர்கிட்ட கொஞ்சம் அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கிற அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்கு அவர்கிட்ட. அப்ப அதெல்லாம் ஒரு அந்த கட்சிக்கு ஒரு இமேஜை கொடுக்கலாமே தவிர, வெற்றியை நோக்கி ஆதவ் அர்ஜுனால் அதிமுகவை அழைத்து செல்ல முடியும், அதிமுகவில் இருந்து கொண்டு ஆதவ் அர்ஜுனால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும்னு சொன்னா அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. அதிமுக இப்போது இருக்கிற நிலையிலிருந்து வேண்டுமானால் ஒரு ஒரு விழுக்காடு ஏதாவது ஒரு வியூகத்தை மாற்றிக்கொள்ளுமே தவிர அதிமுகவை வெற்றி பாதைக்கு இட்டு செல்லாது என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரதானமான செய்தி.
இன்னும் ஒரு ஆண்டு தான் இருக்கு தேர்தலுக்கு. அப்ப இவர் அதிமுகவுக்கு போனா அஹ், வெற்றி பாதை கொண்டு போயிடுவாரு, இல்ல புது புது விஷயங்கள் பண்ணுவாங்க, நீங்க சொன்ன மாதிரி மாநாடுகள்லாம் ஒருங்கிணைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் எப்படின்னு பாக்குறீங்க?
சார், இது ஒன்னும் அதிமுகவுக்கு புதிதல்ல. டாக்டர் வெங்கடேஷ் என்று அதிமுகவிலே ஒருவர் இருந்தார். இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறை என்று ஒன்று உருவாக்கப்பட்டு அதற்கு அவர்தான் செயலாளர். நீங்க வந்து ஏறக்குறைய இன்னைக்கு எந்த வெளிச்சம், எந்த புகழ், எந்த பொருளாதார பின்னணி ஆதவ் அர்ஜுனுக்கு பலமாக இருக்கிறதோ அதை விட நூறு மடங்கு பொருளாதார பலம், பின்னணி எல்லாம் இருந்தவர் டாக்டர் வெங்கடேஷ். எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் தான் ஒரு காலத்தில். சசிகலாவினுடைய மிக நெருங்கிய உறவினர் டாக்டர் வெங்கடேஷ். என்னுடைய மிக நெருக்கமான குடும்பத்தில், பண்ணைவயல் குடும்பத்தில் தான் திருமணம் செய்திருக்கிறார். அண்ணன் விஸ்வநாதனுடைய குடும்பம், அண்ணன் விஸ்வநாதனும் நானும் நெருங்கி பழகியவர்கள். அப்போ இளம் பெண்கள் இளைஞர்கள் பாசறைக்கு அவர் செயலாளரானோன்னு அதிமுகவை தூக்கி நிறுத்திட்டாரா? அவருக்கு இல்லாத பெரிய பொருளாதார பலமோ, அவருக்கு இல்லாத ஒரு அரசியல் முகமோ இவருக்கு கிடைச்சிருச்சுன்னு நீங்க சொல்ல முடியுமா? சசிகலா மார்டினுக்கு மிக நெருங்கிய, சசிகலா நடராஜனுக்கு மிக நெருங்கிய உறவினராக இருந்த வெங்கடேஷை விட லாட்ரி மார்டினுக்கு உறவினராக இருக்கிற ஆதவ் அர்ஜுன் எந்த வகையில பெரிய புகழ் வெளிச்சத்தை அடைஞ்சிட்டாரு? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னொன்னு, வெங்கடேஷ் வந்து பெருசா பேசவே மாட்டார். இவர் மாதிரி எல்லாம் ஊடகங்கள்ல தோன்றி ஒரு முரண்பட்ட கருத்துக்களை எல்லாம் சொல்கிற நபராக இருக்க மாட்டாரு. ஒரு கான்ட்ரவர்சியல் ஃபிகர் கிடையாது அவர். ரொம்ப சைலண்டா ஒரு பாலிடிக்ஸை முன்னெடுத்துட்டு போற ஆளு. அவராலேயே என்னத்தை அதிமுகவை தூக்கி நகர்த்தி நிறுத்திட முடிஞ்சிச்சு. இதே மாதிரிதான் புதிய பொறுப்பை உருவாக்கி கொண்டு வந்து அவரை செயலாளராக்குனாங்க. அதனால இந்த புதிய பொறுப்பை உருவாக்கி அந்த பொறுப்புக்கு வந்து இவரை வந்து செயலாளராக நியமிப்பது, அதன் மூலமாக கட்சி பெரிய வளர்ச்சி அடைஞ்சிரும்னு சொல்றது, இதெல்லாம் வந்து நான் உறுதியா நம்பல. அதிமுக வளர்ச்சி அடையணும்னு சொன்னா அதிமுகவினுடைய தொண்டர்களினுடைய மனநிலை புரியணும் சார். அதிமுகவை வெளியிலிருந்து ஒருவர் வந்து அவர் இந்த கட்சிக்கு ஒரு புது ரத்தம் பாய்ச்சி அந்த கட்சி பலம் பெறும்னு சொன்னா அது அந்த கட்சியுடைய தொண்டர்களை இழிவுபடுத்துவதாகத்தான் இருக்கும். நான் அந்த தொண்டர்களை இழிவுபடுத்த மாட்டேன். உண்மையிலேயே எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று அவர்கள் அந்த பார்த்து வளர்ந்த பிம்பமும் அவர்களுடைய அரசியல் சூழலும் இருக்குல்ல, அது entirely different from the other political party. நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக அவர்கள் வாரி வார்ப்பிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்களுக்கு திமுக எதிர்ப்புங்கிற ஒண்ணுதான் இன்புட்.
எம்ஜிஆர் திமுக எதிர்ப்பு, திமுகவால் பழிவாங்கப்பட்டார் என்கிற பிம்பம். ஜெயலலிதா ஜெயலலிதா எம்ஜிஆரினுடைய வாரிசு என்கிற பிம்பம். திமுக எதிர்ப்பை முழு மூச்சாக தன்னுடைய வாழ்நாள் எல்லாம் கடைபிடித்த ஒரு தலைவர். இந்த ரெண்டு தலைவர்களினுடைய ஆளுமையை பார்த்து அந்த ரெண்டு தலைவர்களோடு நின்றவர்கள் அதிமுகவினுடைய தொண்டர்கள். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா ஒரு கட்சி கட்டமைப்புக்குள்ள எதையெல்லாம் செய்ய முடியாதோ அதையெல்லாம் நம்ம செய்து காட்டியது, எதையெல்லாம் செய்ய முடியாதோ அதை எம்ஜிஆர் செய்து காட்டினார். நீங்க மற்ற கட்சிகள் அதை செய்ய முடியுமான்னு கேட்டா செய்ய முடியாது. நீங்க இப்ப திடீர்னு ஒரு அமைச்சரை பொறுப்புல இருந்து எடுக்கிறதுக்கு அவ்வளவு ஆஹ் மெனக்கடல்கள் தேவைப்படுகிறது முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் ஸ்டாலினுக்கு. ஆனா அந்த அம்மா அப்படி இல்லை. எசக்கி சுப்பையான ஒரு அமைச்சரை அறிவிச்சதும் தெரியல, பதவியை விட்டு எடுத்ததும் தெரியல. அப்படியெல்லாம் அந்த அம்மா நடவடிக்கைகள் கடந்த காலத்துல மேற்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய டால் லீடர்னு சொல்லப்பட்டவங்களெல்லாம் ஒரு நொடி பொழுதுல வேலையை முடிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த அம்மா வந்து ராணுவ கட்டுப்பாடோடு கட்சியை நடத்தியது, அந்த அம்மா ஒரு இரும்பு பெண்மணி, இதெல்லாம் ஒரு புறத்துல இருந்தாலும் கட்சி தொண்டர்கள் அவருடைய முடிவை ஏற்றார்கள். அந்த வசீகர தலைமை அவரிடத்துல இருந்தது. அதனால் அந்த தொண்டர்கள் அவர் பின்னால் அணிவகுத்து நின்றார்கள். அவர் செய்யறது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு அப்படியான சூழல் இல்லை. அப்ப அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு தேவை ஒரு வசீகரம் மிக்க தலைமை, ஒரு ஆளுமை மிக்க தலைமை. மோடியா லேடியான அந்த அம்மா இன்னைக்கு கேட்க முடிஞ்சது இல்ல. அதை அந்த கட்சிக்காரன் தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுமைக்கும் பெருமையா பேச, எங்க அம்மா தான் ஏன் கேட்டுச்சுன்னு பேசினான்ல. இப்ப இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய யுக்தியை கையில் எடுக்கக்கூடிய தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்காரான்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து எடப்பாடி பழனிசாமியை என்ஹான்ஸ் பண்ணிடுவாரா? அதிமுகவை என்ஹான்ஸ் பண்ணிடுவாரா? அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாரா? நிச்சயமா முடியாது. அந்த தொண்டர்களாலதான் அது முடியும். அந்த தொண்டர்கள் சோர்வ சோர்வடைந்திருக்கிற போது வெளியிலிருந்து இறக்குமதியாகிற ஆதவ் அர்ஜுன் அதிமுகவை வந்து பலப்படுத்திடுவாருன்னா அந்த தொண்டர்களை கேவலப்படுத்துகிற வேலைதான். நான் அதை நிச்சயமாக அந்த தொண்டர்களை குறைத்து மதிப்பிட மாட்டேன். அதிமுக தொண்டர்கள் நினைத்தால்தான் அதிமுகவை பலம் பெற செய்ய வைக்க முடியுமே தவிர ஆதவ் அர்ஜுனால் ஒருபோதும் பலம் பெற வைக்க முடியாது. மாறாக அவரால் ஏதாவது சின்ன சின்ன நகர்வுகளை அதிமுகவை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்க முடியும். ஒரு பேசு பொருள் ஆக்குவார். திடீரென ஊடகங்களில் தோன்றி ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்லி அதிமுகவை பேசு பொருளாக மாற்றுவார். ஆனா ஆதவ் அர்ஜுன அறிவார்ந்த தலைவராக இருந்த அண்ணன் திருமாவே நெருக்கடி தாழ முடியாம தான் ஒரு கட்டத்துல முடிவெடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தாரு. அவர் எல்லாவற்றையும் பார்த்து விட்டு எல்லா வியூகங்களையும் கண்டு அந்த வியூகங்களை முனைமுழங்க செய்கிற ஆளுமை பெற்றிருந்த தலைவராக அண்ணன் திருமா இருந்தார். எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆதவ் அர்ஜுனுடைய ரவுண்டுகள்லாம் நீங்க தாங்குவீங்களா? முதல்ல உங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? இல்ல ஆதவ் அர்ஜுனுடைய வியூகத்துல நீங்க வீழ்ந்து போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறி போயிடுவீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமியை விட மதிநுட்பம் வாய்ந்தவர் ஆதவ் அர்ஜுன். எனவே ஆதவ் அர்ஜுனுடைய அரசியலில் எடப்பாடி பழனிசாமியால் ஈடு கொடுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியால் அவருக்கு கடிவாளம் போட முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை.
பார்ப்போம் சார், ஆதவ் அர்ஜுனா வந்து அதிமுகவில் இணைந்து அவர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேச போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு கருத்து மிக்க நன்றி.
நன்றி.